Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம சௌந்தர்யா எப்படிப்பட்ட பர்சன் அப்படின்னா, எனக்கு அது தெரியாது, எனக்கு இது வராது, நான் மறந்துட்டேன், என் மண்டை அவ்வளோதான் யோசிக்கும், எனக்கு அந்த நேரம் புரியலை, எனக்கு பேச தெரியல, நீ எல்லாம் முதல்ல எதுக்கு பிக் பாஸ் வீட்டில் இருக்க, அதுவாது உனக்கு தெரியுமா? வந்து இத்தனை நாட்கள் நீ எல்லாம் என்ன பண்ண? அதாவது தப்பும் பண்ணிடுவாங்க, அதை கேட்டால் அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு பாயிண்ட் பேசுகிறேன்ற பேரில் உளறாங்க பார்த்தீங்களா? பா, எனக்கு நிஜமாக இப்போ முத்துக்குமரன் நான் சௌந்தர்யாக்குள்ள ஒரு சின்ன கிளாஷ் வந்துட்டு இருந்தது. லைவ்ல இப்போ தான் ஓடிட்டுருக்கு. பட் எனக்கு நிஜமாக முத்துக்குமரனை பற்றி கவலையே இல்லை. அவர் தான் ரெண்டு வாரங்கள் இருப்பார், அவர் பாட்டுக்கு அசால்ட்டாக டைட்டில் அடிச்சுட்டு போயிடுவார். ஆனால் சௌந்தர்யா நிலைமை என்ன ஆகும்? அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்களே, பாய் ஃப்ரெண்ட், அந்த க்ரீன் அனிமல், அவன் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஏய் குழந்த அறிவில்லை உனக்கு, நீ எதுக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்க, நீ எல்லாம் ஃபிட்டே இல்லை, தகுதியே இல்லாமல் நீ எல்லாம் இங்கே இருக்க அப்படின்னு எத்தனை பேரை பேசினாரு. சௌந்தர்யாவை அவர் என்ன பண்ணுவாரோ அப்படின்னு தான் எனக்கு இப்போ தோணுச்சு. எஸ், என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட். ஸோ நைட்டே வந்துட்டு இவங்க பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறாங்க, அதை எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து காலையில் ஒரு டுவெண்ட்டி பீசஸ் தான் பன்னீர் இருக்கும். ஸோ காலையில் அதை வந்துட்டு சாப்பிடலாம் அப்படின்னு முத்துக்குமரன் வர்றாரு. பார்த்தா ஆல்ரெடி நானும் சாப்பிட்டுட்டாரு, பவித்ரா சாப்பிட்டுட்டாங்க, விஷால் அவருக்குன்னு தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சிருக்காரு. இன்னும் கொஞ்சோண்டு முத்துக்குமரனுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ இதை பார்த்ததுமே முத்துக்கு கோபம் வந்துருச்சு. ஏமா இது வரைக்கும் சாப்பிட்டதே வெறும் நாலு பேர் தான் சாப்பிட்ருக்காங்க, இன்னும் ஆறு பேர் இருக்காங்க அப்படின் போது நீ ஈக்குவலாக பிரித்து வைக்கணும். ரெண்டே பீஸ் இருக்குது, உனக்கு இருக்குதானே அப்படின்னு கேட்டால் நீ எதுக்கு கிச்சன் இன்சார்ஜாக இருக்க, நீ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவருக்கு கோபம் வருது. ஏன்னா இந்த பொறுப்பு அப்படின் போது உனக்கு கொடுக்கும் போதே நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து தான் கொடுத்தாங்க. இது சாதாரண பொறுப்பு கிடையாதுமா, கிச்சன் இன்சார்ஜ் அப்படின்றவங்க எந்த ப்ரொவிஷன்ஸ் அப்படின்னாலும் அது உன்கிட்ட தான் கேட்பாங்க. அதை தீபக் பல தடவை சொல்லி கொடுத்தாரு. முத்தும் இனிஷியல் டேஸ்லேருந்தே சொல்லி கொடுக்குறாரு. அவங்க வந்த முதல் நாள்லேருந்தே இங்கே பாருங்க சௌந்தர்யா, சக்கரை ஆளாளுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, நீங்கள் உங்கள் பார்வையில் வச்சுக்கோங்க, ஆளாளுக்கு அப்புறம் எடுத்தாங்கன்னா கணக்கு தெரியாமல் போயிடும் அப்படின்றாங்க. ஆனால் இவங்க எதையுமே கன்சிடர் பண்ண மாட்டுறாங்க. இப்போ முத்துக்குமரனுக்கு அந்த பன்னீர் பட்டர் மசாலா தனக்கு கொடுக்கலேன்றது வருத்தமே இல்லை, அவர் தண்ணியில் ஊற்றி கூட நான் சாப்பிட்டுக்கிறேன்றாரு. ஆனால் உனக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறோம் இல்லையா, அந்த பொறுப்பை ஏன் நீ காப்பாற்ற மாட்டுற? இப்போ நம்மளோட சௌந்தர்யாவுக்கு வந்து அது உடனே கோவம் வருது. சௌந்தர்யா கேட்குறாங்க, நீ வந்துட்டு என் மேலே வேணும்னே அக்யூசேஷன் வைக்கிற, இப்போ நான் வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாது, சமைக்க தெரியாத ஒருத்தங்க கிச்சன் இன்சார்ஜாக இருந்தால் என்ன ஆகும்னு காட்டுறதுக்காக தான் நான் இதை பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஏன்னா முத்துக்குமரன் சொல்லிட்டார், நான் இதுக்கு மேலே அந்த பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட மாட்டேன், நான் வெறும் இன்னைக்கு மதியத்துக்கு வந்துட்டு சிக்கன் வரும், ப்ரான் வரும், இதெல்லாம் மற்றவங்க சாப்பிட போகிறாங்க, இந்த வெஜிடேரியன் மட்டும் வந்துட்டு ஏதாவது உங்களுக்கு நாங்கள் இது காலிஃப்ளவர் சில்லி மாதிரி போட்டு தரோம் அப்படின்போது அவர் எனக்கு வேண்டாம், எனக்கு சாப்பாடும் தயிரும் இருந்தால் போதும் அப்படின்ட்டார். ஏன்னா அவர் வந்து உங்ககிட்ட சொல்லி பார்த்துட்டார், அவர் இதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு தடவை சொல்லி பார்த்துட்டாரு, நீ கேட்கல அப்படின்போது எனக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிறேன், அதை பார்த்தா நீ புரிஞ்சுக்கோன்றதுக்காக தான் அவர் சாப்பிட மாட்டேன்றார். அப்போ அதுதான் சௌந்தர்யா கேட்குறாங்க, அப்படி என்ன ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுற, எனக்கு ஒன்றுமே தெரியாது நீ காமிக்க ட்ரை பண்ணுற அப்படின்னா ஆப்வியஸாக அப்படிதான் சௌந்தர்யா நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ அன்னைக்கு உங்களை கிச்சன் இன்சார்ஜாக ஆக்கும்போது முத்துக்குமரன் உங்களுக்கு ஓட் பண்ணார், யாருக்கெல்லாம் கிச்சன் இன்சார்ஜ் ஆகணும் போது அவரும் ஆசைப்பட்டார். ஆனால் நீங்கள் வரீங்க அப்படின் போது சரி ஓகே அவளும் பண்ணட்டும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு. எதுக்கு? எனக்கு எதுவுமே தெரியாது, நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னீங்க, அவர் சான்ஸ் கொடுத்தாரு இல்லையா? அப்போ அவர் ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்காருன்னா அது ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க?
உங்களை அவர் தப்பாக ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாருன்னு சொன்னீங்களே, அப்போ நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணிக்க வேண்டியதானே இந்த இடத்துல. எனக்கு ஒன்றுமே தெரியாது, கிச்சன் இன்சார்ஜாக என்னால் பண்ண முடியாதுன்னு சொன்னவங்க முன்னாடி நான் செஞ்சு காட்டுறேன், இந்த வாரத்தோட கிச்சன் பெஸ்ட் இன்சார்ஜ் அப்படின்னு நான் செஞ்சு காட்டுறேன்னு பண்ணுறதை விட்டுட்டு வர்றவங்க எல்லாரையும் சக்கரை வேணுமா எடுத்துக்கோங்க, தயிர் வேணுமா எடுத்துக்கோங்க, பால் வேணுமா எடுத்துக்கோங்க. இப்போ அந்த வீட்டில் பால் எக்ஸஸாக இருக்குது, அதனால எவ்வளோ வேணாலும் பால் பிரச்சனை வராது. சக்கரை கம்மியாக இருக்குது, தயிர் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை ஈக்குவலாக ஷேர் பண்ணணும். அதுக்கு தானே உங்களை இன்சார்ஜாக போட்டிருக்காங்க. பட் சௌந்தர்யோட பாயிண்ட் என்னவா இருக்குது அப்படின்னா, நான் வந்து எல்லாரும் மனசார சாப்பிட்டுட்டு போட்டோம், நான் கிச்சன் இன்சார்ஜாக இருக்கும்போது எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்றாங்க. முட்டாள்தனமாக இருக்குது. எப்படி எல்லாருக்கும் எல்லாம் போகும்? ஒருத்தரே வந்து நாலு தடவை வந்து இது எடுக்கிறாங்க, தயிர் எடுக்கிறாங்க, அப்போ எப்படி இது கரெக்டாக இருக்கும்? மற்றவங்க எல்லாருக்கும் ஈக்குவலாக போதுமா? ஒருத்தர் மட்டும் சாப்பிட்டா போதுமா? அந்த பத்து பேருக்கும் ஈக்குவலாக ஷேர் பண்ணி கொடுக்கறதுக்கும் நாலு பேர் மட்டும் நல்லா சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அது கூட சௌந்தர்யாவுக்கு புரிஞ்சிக்க முடியல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க வீட்டில் இப்போ அப்படிதான், எங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்கன்னா சரி பரவாயில்ல நான் அடுத்தது பார்த்துக்குவேன் அப்படின்றாங்க. சௌந்தர்யா, இது உங்க வீடு கிடையாது சௌந்தர்யா. இப்போ நம்ம வெளியே இருந்தால் கூட எனக்கு தயிர் பத்தலையா, நான் வெளியே கடையில் போய் தயிர் வாங்கிட்டு வரேன்னு சொல்லலாம். இந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. இருக்கிற க்ரோசரி வச்சுதான் நீங்க மெயின்டைன் பண்ணணும் அப்படின் போது அதுக்காக தான் கிச்சன் இன்சார்ஜை கொடுத்துருக்காங்க. என்னதான் குக்கிங் டைம் இருந்தாலும் அதுக்குன்னு கிச்சன் இன்சார்ஜ்னு ஒரு ஆள் இருந்து பொறுப்பா ப்ரொவிஷன்ஸ் எவ்வளோ இருக்கு, அது எல்லாருக்கும் போகுமான்னு பாக்குறதுக்காக தான் கிச்சன் இன்சார்ஜ் கொடுத்துருக்காங்க. அந்த பொறுப்பு என்னன்னே நீங்க தெரிஞ்சுக்க மாட்டீங்களே. முதல் நாள் எங்க கிச்சன் இன்சார்ஜா இருந்த முதல் நாள் வந்துட்டு ஜாக்லின் கொஞ்சம் சுகர் ஜாஸ்தியா எடுத்தாங்க. அப்பவே முத்து சொல்றாரு, இங்க பாருங்க சௌந்தர்யா, இப்படி பண்ணாதீங்க, ஏன்னா நீங்க பக்கத்துல நின்று பாருங்க, உங்ககிட்ட கேட்டுட்டு தான் எல்லாரும் எடுக்கிறாங்க, ஆனால் எவ்வளவு எடுக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ நீங்க நின்று பாருங்க அப்படின்போது முத்து நான் பாத்துக்கிறேன்டா, எனக்கு தெரியும்டா அப்படின்றாங்க. ஆளாளுக்கு வந்து பிரெட் எடுத்துட்டு போறாங்க. அண்ட் முத்து இன்னைக்கு இந்த அளவுக்கு கோவப்படுறதுக்கு காரணம் கூட நேற்று நைட்டே அவர் சொன்னாரு, பிரெட் வந்து கம்மியா இருக்கு, வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு எங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இப்போ மற்றவங்களாவது சிக்கன் மட்டன் ப்ரான் அப்படின்னு என்ன வேணாலும் சாப்பிடலாம். மற்றவங்க அதை சாப்பிடும்போது நாங்கள் பார்த்துட்டு இருக்க முடியாது. அந்த டைம் நாங்கள் இந்த பிரெட்டை எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ வேறு யாராவது நான்வெஜ் சாப்பிட்றவங்க இந்த பிரெட்டை எடுத்து யூஸ் பண்ணுறாங்கன்னா அதை சொல்லுங்க சௌந்தர்யா. இங்கே வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, பவித்ரா அண்ட் முத்து வந்துட்டு வெஜ்ஜு தான் சாப்பிடுவாங்க. சிக்கன் மட்டன்லாம் வரும்போது நம்ம சாப்பிடும்போது இவங்க சும்மா பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்போ இந்த பிரெட்டை இவங்க சாப்பிட்றதுக்காக தான் வச்சிருக்காங்க, அதை எடுக்காதீங்கன்னு சொன்னால் யாரும் எடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் அந்த புரிஞ்சுக்கிற அறிவு இருக்கு. ஆனால் அதை கூட நீங்க பொறுப்பா எடுத்து செய்யலையே, நீங்க சொல்லவே இல்லையே. நேற்று அருண் வந்து பிரெட்டை எடுக்கிறாரு, அவருக்கு தெரியாது இதுக்காக தான் வச்சிருக்காங்க, பவித்ரா அண்ட் முத்து சாப்பிட மாட்டாங்கிறதுக்காக தான் அந்த ஹாஃப் பேக்கெட் பிரெட் வச்சிருக்காங்கன்னு அவருக்கு தெரியாது. அதை நீங்க ஏன் சொல்லலை அப்படின்னு முத்து கேட்டாரு. அப்பவும் அதுக்கு அவங்ககிட்ட ப்ராப்பரான எக்ஸ்பிளனேஷன் இல்லை. நேற்று நைட்டு தான் அவ்வளோ கிளாஸ் எடுத்துட்டு போயிருக்காரு, இந்த பிரெட்டு நான்வெஜ்ஜு வெஜ்ஜு யாருக்கு எதை கொடுக்கணும் ஷேர் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. மறுபடியும் காலையில வந்து இந்த பன்னீர் பட்டர் மசாலா கேட்கும்போது இல்லை நான் மறந்துட்டேன், நான் வந்து என்ன யோசிச்சேன்னா வர்றவங்க சாப்பிட்டுட்டு போட்டோம், அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுத்துடலாம். எப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுப்பீங்க? அப்போ உங்களை எதுக்கு கிச்சன் இன்சார்ஜ் நாங்கள் போட்டிருக்காங்க? இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக இதுதான் அங்கே பெரிய விஷயமே. ஏன்னா அங்கே இல்லை சாப்பாடு ரொம்ப கம்மியாக இருக்குது அண்ட் நம்ம எல்லாருக்கும் ஈக்குவலாக ஷேர் பண்ணணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு அதை சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொன்னாலும் ஓ நீ என்ன தப்புன்னு சொல்ல ட்ரை பண்ணுறீங்கன்னா ஆப்வியஸாக நீ தப்புனா தப்புன்னு தானமா சொல்லி ஆகணும்.
இப்போ இந்த வீக் இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா லக்ஸரியாக ப்ரொவிஷன்ஸ் கிடச்சிருக்கு, உங்களுக்கு நிறைய அமௌண்ட் கிடச்சிருக்கு, நிறைய ஐட்டம்ஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்க. ஒரு தடவை ஜாக்லின்லாம் கிச்சன் டீமில் இருக்கும்போது வெறும் மூவாயிரம் வச்சு அந்த வாரத்தையே ஓட்டினாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம். உங்களுக்கு இந்த தடவை வந்து இவ்வளோ அமௌண்ட் கிடச்சிருக்கு, இவ்வளோ ப்ரொவிஷன்ஸ் இருக்கும்போதே உங்களால் மேனேஜ் பண்ண முடியல அப்படின்னா you are fit for nothing. So Soundarya கேட்குறாங்க, அவனுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா? சரி, யாரோ ஒருத்தங்க சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க, நம்ம வேறு ஏதாவது சாப்பிட்டுக்கோன்ற அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையான்னு கேட்குறாங்க. எதுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்? என்னோட பார்ட், என்னோட போர்ஷன் அது, அதை நான் சாப்பிட போறேன். ஆனால் அது ஈக்குவலாக ஷேர் பண்ண வேண்டிய கடமை உன்னோடது. அதையே நீ பண்ணலைன்னு கேட்டால் அவனுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காதா? அவன் அண்டர்ஸ்டாண்டிங்கே தேவை கிடையாது. அவனோட ஈக்குவல் ஷேரை நீங்கள் கொடுத்துருந்தா அவர் ஏன் கேட்க போறாரு? இப்போ அவர் கேட்கறது என்னன்னா, இன்னும் என் ஒருத்தனுக்கு மட்டும் தான் பன்னீர் பட்டர் மசாலா இருக்கு. அப்போ பின்னாடி எனக்கு பின்னாடி வர்றவன் கேட்பான்ல, அப்ப நீ என்ன சொல்லுவ? முத்து சாப்பிட்டா, பவி சாப்பிட்டா, விஷால் சாப்பிட்டா, இவங்க தான் சாப்பிட்டாங்க, ராணவ் சாப்பிட்டான்னு சொல்லுவ. அப்போ மற்ற ஆறு பேருக்கு பத்தாது இல்லை, நாளைக்கு அந்த அக்யூஸ் லிஸ்ட்ல நானும் வர விரும்பல அப்படின்றாரு. ஏன்னா எனக்கு ஈக்குவல் ஷேர் தான் வேணும், இன்னொருத்தரோட ஷேர் நான் சாப்பிட மாட்டேன்றார். அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு இவங்க சொல்றாங்க. முத்துக்குமரனுக்கு ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியலன்னு நீங்க உங்க தப்பா மறைக்கிறதுக்கு அவருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு சொல்றதை பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு இவங்களை பார்த்தா. ஸோ கடைசி வரைக்கும் சௌந்தர்யாவால் அவங்களோட தப்பை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. எல்லாரும் நல்லா இருக்கணுன்றக்காக தான் ஸ்பேஸ் கொடுத்தேன், அதை அவங்க ஓவர் டூ பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு தாமா கிச்சன் இன்சார்ஜ் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும் எவ்வளோ எடுக்கிறோன்னு தெரியும் அப்படின்னா எப்படி தெரியும்? இப்போ பத்து பேர் வந்து அந்த தயிர் எடுக்க போகிறாங்க, அவங்க முதல்ல ரெண்டு பேர் போகிறாங்க, அவங்களுக்கு தெரியவே தெரியாது இன்னும் எத்தனை பேர் சாப்பிட்டாங்க சாப்பிடலன்றது. ஏன்னா அவங்க போய் சொல்லிட்டு போக மாட்டாங்க. ஆனால் கிச்சன் இன்சார்ஜாக இருக்க உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்களே, எனக்கு தயிர் எடுக்க போகிறேன் அப்படின்னு உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் வந்து தயிரை எடுக்கிறாங்க சர்க்கரை எடுக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பின்னாடி பத்து பேர் வந்து எடுக்கிறவனுக்கு தெரியாது முன்னாடி எத்தனை பேர் எடுத்தா பின்னாடி இன்னும் எத்தனை பேர் எடுக்க வேண்டியது இருக்கு, நம்ம எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கணுன்றதே தெரியாது. அதுக்கு தான் உங்களை வச்சிருக்காங்க. நீங்க கரெக்டாக சொல்லணும், இல்லை ஆல்ரெடி ரெண்டு பேர் தான் சாப்பிட்ருக்காங்க, இன்னும் எட்டு பேர் பேலன்ஸ் இருக்காங்க, ஸோ இவ்வளோ எடுங்கன்னு சொல்ற இன்சார்ஜ் அதுக்காக தான் உங்களை வச்சிருக்காங்க. அதை விட்டு அவங்க ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்பேஸை கொடுத்த தப்பு உங்களுது. கேட்டால் டிக்கெட் டு ஃபினாலே வீக்கு டென்ஷனாக இருந்த கேமை லூஸ் பண்ணிட்டேன். என்ன சௌந்தர்யா, டிக்கெட் டு ஃபினாலேல நீங்கள் என்ன சௌந்தர்யா பண்ணீங்க? எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு பவுலிங் டாஸ்கில் ஒரு த்ரீ பாயிண்ட் எடுத்தீங்க, அதை தாண்டி நீங்கள் என்ன பண்ணீங்க? இல்லை இவ்வளோ நாள் நீங்கள் இருக்கிறதுக்கு முதல்ல ஃபிட்டாக இல்லை எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்க கூட உங்களால் முடியல. கேட்டால் என் மண்டை அவ்வளோதான் வேலை செய்யும், எனக்கு உங்களை மாதிரி யோசிக்க தெரியாது அப்படின்னா அட கூமுட்டை கூமுட்டைன்னு படித்து படித்து வா முதல் நாள்லேருந்து தீபக்கும் முத்தும் அவ்வளோ சொல்லியிருக்காங்களே, இதில் மஞ்சரி வேற ஏற்றி விடுறாங்க. அந்த மஞ்சரியெல்லாம் இன்றைக்கி வெளியே போனால் ரொம்ப நல்லது. மஞ்சரிக்கு முத்துவ தப்புன்னு ப்ரூவ் பண்ணணும். இப்போ இவ்வளோ நமக்கு பார்க்கும்போதே தெரியுது சௌந்தர்யா எந்த அளவுக்கு லூசுத்தனமாக உள்ளே இருந்தாங்க, அவங்களால எவ்வளோ ப்ராப்ளம் வருது அப்படின்றது தெரியுது. அவங்களால ஷேர் பண்ணி கொடுக்க முடியல, ஒரு கிச்சன் இன்சார்ஜாக அவங்க வேர்ஸ்ட் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் மஞ்சரி இதை எப்படி மாற்றி விட்டுறாங்கன்னா, முத்து என்ன பண்ணா அவனும் கிச்சன் டீம் தானே, அப்போ இங்கே சௌந்தர்யா இந்த மாதிரி தப்பு பண்ணால் கிச்சன் டீமில் இருக்கிறவங்க தானே பேக்கப் பண்ணணும், அவங்க பார்த்துக்கணும் இல்லை, அப்போ சௌந்தர்யா கிட்ட அவ தானே சொல்லியிருக்கணும், இங்கே பாரு சௌந்தர்யா இதெல்லாம் கரெக்டாக இல்லை அப்படின்னு இவன் சொல்லியிருக்க வேண்டியதானே. அப்போ பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு சௌந்தர்யா தப்பு பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு கடைசியாக கேட்குறானா அப்படின்றாங்க. அவர் எவ்வளோதான் பார்க்க முடியும்? அவர் ஒரு ஃப்ரூட்ஸ் வருது அப்படின்னா அவர் தான் முதல்ல கவுண்ட் பண்ணி சௌந்தர்யா இவ்வளோ இருக்குமா, இதில் நம்ம ஆளாளுக்கு இத்தனை பேருக்கு இவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னு ஃப்ரூட்ஸை சொல்கிறாரு.
சக்கரை நிறையா போகுது அப்படின்னா இங்கே பாருங்க சக்கரை நிறைய எடுக்கிறாங்க, உங்ககிட்ட சொல்கிறாங்க ஒரு ஸ்பூனுன்றாங்க, ஆனால் எவ்வளோ அளவு எடுக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, நீங்கள் அதை பாருங்க அப்படின்றாரு. தயிர் எத்தனை கப்பு இருக்குது, ஒரு கப் எடுத்து பேக்கப் பண்ணி வைங்க அப்படின்றாரு. அது எதுவுமே அவங்க கவனிக்கலையே, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி நம்ம தீபக் அவர் தான் எல்லாத்தையுமே வந்துட்டு சாப்பாடு ஃபுல்லாக அவர் தான் பார்த்துக்கிட்டார். யாருக்கு இருக்கு இல்லை எல்லாமே இவ்வளோ தான் ஷேர் பண்ணும் அப்படின்னு அவர் பார்த்துக்கிட்டார். ஸோ அவங்க சௌந்தர்யா என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, தீபக் அண்ணா இருக்காரு தெரியும், அவர் பார்த்துக்குவார், அப்போ நீ எதுக்கு அங்கே இருக்கிற? ஸோ இந்த இடத்துல வந்து மஞ்சரி அப்படியே முத்துக்கு எதிராக எல்லாரையும் திருப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்து முத்து ஹேட்டர்ஸ் கேட்குறாங்க, ஐயோ என்ன முத்துக்குமரன் கடைசி வாரங்களில் கூட இப்படி சண்டை போடுறான், டிக்கெட்டு ஃபினாலே வீக்கில் கூட இப்படி சண்டை போடுவானா, கடைசி வரைக்கும் சக்கரை தயிர்னு சண்டை போடுவானா அப்படின்னு. சார் டிக்கெட்டு ஃபினாலே இல்லைங்க, அவர் டைட்டில் அடித்து ட்ராஃபியை வின் பண்ணிட்டு போனாலும் பசிக்குதுன்னா அந்த ட்ராஃபியை தின்ன முடியாது. பேசிக் சாப்பாடுன்றது ரொம்ப தேவை. அவர் காலையில் அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்துட்டு பார்க்குறாரு, இங்கே அவருக்கு இல்லை, அதாவது அந்த ஷேரிங் அவருக்கு இல்லைன்னு போது கோபம் வரதா செய்யும். சாப்பாடுன்றது ரொம்ப பேசிக்கான விஷயம், அதில் கூட உங்கள் சௌந்தர்யாவால் ஒரு விஷயத்தையும் கிழிக்க முடியல அப்படின் போது யாருக்காக இருந்தாலும் கோபம் வரதா செய்யும். ஸோ இன்னொரு சிலர் கேட்குறாங்க, அதே மாதிரி தானே ஒரு தடவை அன்ஷிதா பாய்ஸ் டீமில் இருக்கும்போது முத்துக்குமரன் அன்ஷிதாக்கு சாப்பாடு தரல, ஏதோ நடக்கிறது தானே அப்படின்றாங்க. அது முதல் நாள் அன்ஷிதா பாய்ஸ் டீமுக்கு வந்த முதல் நாள் அவர் மறந்தார். ஏன்னா நம்ம டீம்ல அன்ஷிதா இருக்காங்கன்றதே பாய்ஸ் அத்தனை பேரும் மறந்துட்டாங்க. அன்னைக்கு எல்லாருமே எக்ஸாஸ்ட் ஆயிட்டாங்க, அன்னைக்கு ரொம்ப ஒர்க் பண்ணி எக்ஸாஸ்ட் ஆகி மறந்துட்டாங்க. பட் அதுக்காக பசங்க அத்தனை பேரும் வந்து மன்னிப்பு கேட்டானுங்க, ப்ளீஸ் அன்ஷி மன்னிச்சிருங்க சேச்சி, ப்ளீஸ் வாங்க சேச்சின்னு கெஞ்சி சாப்பிட கூப்பிட்டாங்க. அந்த பொண்ணு அந்த கத்து கத்தும் போது முத்துக்குமரன் அவ்வளோ, ஏன்னா இத்தனைக்கும் ஒரு கிச்சன் டீம்ல இருந்தாரு, எல்லாருக்கும் சாப்பாடு வச்சுட்டு கடைசியில தான் சாப்பாடு அவர் சாப்பிட்டாரு. தான் சாப்பாடையும் கொடுத்து ப்ளீஸ் சேச்சி என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவ்வளோ சாரி சொன்னார். ஏன்னா தான் மேலே தப்பு இருக்கு அப்படின்னா நம்ம பணிஞ்சு தான் போகணும். ஆனால் சௌந்தர்யா இந்த இடத்துலையும் எகுறாங்க, நீ என்னடா ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ற, நான் ஃபிட் இல்லைன்னு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றியா அப்படின்னு அவங்க தப்பையும் பண்ணிட்டு வாய்ஸை ரைஸ் பண்றது தான் பார்க்க நமக்கு எரிச்சலா இருக்கு. ஸோ ஒரு வழியாக முத்து முடிவு பண்ணிட்டார், இன்னைக்கு எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் தயிர் சாப்பிட்டுக்கிறேன், இல்லை இருக்கிற கஞ்சியை கொடுத்தா கூட நான் குடிச்சிக்கிறேன்ற மாதிரி அவர் தான் முடிவில் இருக்கார். பட் அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை ரெஸ்பான்சிபிளாக பண்ணுங்க, எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது, நாங்கள் சொல்லி கொடுத்தாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க, அப்போ நீங்களாவது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணுங்கன்றதா அவரோட இன்டென்ஷனாக இருந்தது. இப்போ பாப்போம் இன்னும் வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது, அடுத்தடுத்த ப்ரோமோக்கள் வேறு வரப்போது என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.